Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டே லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 17. புதிய சிக்கல். காலிங் பெல்லின் ஓசை கேட்டு கதவை திறந்த அகிலா எதிரே நிற்கும் இன்ஸ்பெக்டர் கதிரை பார்த்து பயந்து போனாள். கதிரின் தோற்றம் அவளை பயமுறுத்தியது. நல்ல உயரம், வாட்டசாட்டமான உடல், முகத்தில் இருக்கும் பெரிய மீசை என பார்ப்பதற்கு கோபக்காரனைப் போல முகத்தை வைத்திருந்தான். அவனது உருவத்தையும் அவன் நிற்கும் தோரணையையும் பார்த்த அகிலா நடுங்கி போனாள். அகிலாவின் வாயிலிருந்து வார்த்தை வர மறுத்தது. சற்று தயங்கியவாறு, சொல்லுங்க சார், ஏதாவது பிரச்சனையா என பயத்துடன் கேட்டாள். உடனே கதிர், வீட்டுக்கு வந்தவங்கள இப்படி வெளியில நிக்க வச்சுதான் பேசுவீங்களா? உள்ள கூப்பிட மாட்டீங்களா என சற்று கரடுமுரடான குரலோடு கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டது அகிலாவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவனிடம் மறுத்து கூறவும் பயமாக இருந்தது. அதே நேரம் அவனை உள்ளே அழைக்கவும் அவளுக்கு மனம் வரவில்லை. ஒரு போலீஸ்காரனை வெளியே நிற்க வைத்து பேசினால் பார்க்கும் மற்றவர்கள் தன்னை தவறாக நினைப்பார்கள். அது மட்டுமில்லாமல் அது சரியாக வராது. இன்ஸ்பெக்டரை உள்ளே அழைக்காமல் இருந்தால் அவர் வேறு ஏதாவது விபரீத முடிவெடுத்து தன் மீது தேவையில்லாத பழியை போடவும் வாய்ப்பிருக்கிறது. எனவே அவரை உள்ளே அழைப்பதுதான் நல்லது என மனதிற்குள் நினைத்த அகிலா இன்ஸ்பெக்டரை பார்த்து, வாங்க சார், உள்ள வாங்க என கூறவும் கதிர் அவளுடைய வீட்டினுள்ளே நுழைந்தான். கதிர் உள்ளே வந்ததும் அவனை அங்கிருந்த சோபாவில் அமர சொன்னாள் அகிலா. அங்கு அமர்ந்தவன் அந்த வீட்டை நோட்டமிட ஆரம்பித்தான். அவளது வீட்டில் என்னென்ன இருக்கின்றன, அவை அனைத்தும் எங்கு கிடைக்கின்றன, வேறு யாராவது வீட்டிற்கு வந்து செல்வது போல தெரிகிறதா என அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் அவ்வாறு அவளது வீட்டை பார்க்கும் பொழுது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அந்த வீடு மிகவும் சுத்தமாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் அங்கே இருந்த அனைத்து பொருளும் அதனுடைய சரியான இடத்தில் இருந்தன. சிறு பிள்ளைகள் இருக்கும் வீடு என்று அந்த வீட்டை மற்றவர்கள் சொன்னால் நம்ப மாட்டார்கள். சிறு பிள்ளைகள் இருக்கும் வீட்டில் வைத்த பொருள் ஒரு இடத்தில் இருக்காது. ஆனால் அகிலாவின் வீட்டில் அவை அனைத்தும் சற்று நேரத்திற்கு முன்புதான் அடுக்கி வைக்கப்பட்டது போல இருந்தன. இந்த வீட்ல நீங்க மட்டும்தான் தனியா இருக்கீங்களா என அகிலாவை பார்த்து கதிர் கேட்டான். அதற்கு அகிலா, ஆமா சார், நானே என்னோட பசங்க 2 பேரும் தான் இருக்கோம். மத்தபடி வேற யாரும் இல்ல. என்னோட கணவர் வெளியூர்ல வேலை பாக்குறாரு. ஓ அப்படியா? உங்களோட பசங்க எங்க வீட்ல காணோம்? சார், அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, சாயங்காலம் தான் வருவாங்க. உங்களோட கணவர் எப்ப திரும்ப வருவார்? அது எனக்கு தெரியாது சார். அவருடைய வேலை முடிஞ்சதும் வரதா என்கிட்ட சொன்னாரு. உங்ககிட்ட உங்க வீட்டுக்கார் எப்ப கடைசியா பேசினாரு? ஒரு மாசம் இருக்கும் சார். அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட பேசல. அது மட்டும் இல்லாம அவர் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நம்பர்ல இருந்து கூப்பிடுவாரு. அதனால அவரோட நம்பர் கூட என்கிட்ட கிடையாது. ஓ அப்படியா? உங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட கடைசியா பேசின ஃபோன் நம்பர் கொஞ்சம் எழுதி கொடுங்க என கதிர் அகிலாவை பார்த்து கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும் அகிலாவின் முகம் மாறியது. அவரது முகத்தில் இருக்கும் பதட்டம் அப்பட்டமாக தெரிந்தது. அகிலா அந்த நேரத்தில் பதட்டம் அடைவதை பார்த்த கதிருக்கு அவள் மீது சந்தேகம் எழ ஆரம்பித்தது. பிறகு தன்னுடைய மொபைலை எடுத்து எதையோ தேடிக்கொண்டிருந்த அகிலா ஒரு பேப்பரில் ஏதோ ஒரு நம்பரை எழுதி கொடுத்தாள். சார், இந்த நம்பர்ல இருந்து தான் என்னோட கணவர் கடைசியா ஃபோன் பண்ணினாரு என சொல்லி ஒரு தொலைபேசி எண்ணை கதிரிடம் கொடுத்தாள்.
கதிர் அந்த எண்ணை வாங்கி தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு, உங்க வீட்டை கொஞ்சம் சுத்தி பார்க்கலாமா என அகிலாவை பார்த்து கேட்டான். அப்போது அகிலா, தாராளமா சார் என சொல்லிக்கொண்டே அவனுக்கு தன்னுடைய வீட்டை காண்பித்தாள். அகிலாவின் முகத்தில் தெரிந்த பதட்டமும் பயமும் கதிருக்கு அவள் மீதான சந்தேகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தது. அகிலா ஒவ்வொரு அறையாக சுத்தி காட்டிக் கொண்டிருக்க அப்பொழுது கதிர் இரும்ப ஆரம்பித்தான். உடனே அவன் அகிலாவை பார்த்து, குடிக்க கொஞ்சம் தண்ணி தரீங்களா என கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும் அகிலா உடனே இதோ கொண்டு வரேன் சார் என சொல்லியபடி வேகமாக தன்னுடைய கிச்சனை நோக்கி நடந்தாள். அவள் கிச்சனுக்கு சென்றதும் கதிர் நேராக அகிலாவின் பெட்ரூமினுள்ளே நுழைந்தான். அங்கிருந்த அனைத்தையும் நோட்டமிட ஆரம்பித்தான். அப்பொழுது பெட்ரூமில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளின் அருகே சென்று அந்த டேபிள் டிராவை ஒவ்வொன்றாக திறந்து பார்த்தான். அதன் மேல் டிராவில் முழுக்க முழுக்க மேக்கப் பொருட்கள் இருந்தன. அதன் பிறகு அருகில் இருந்த பீரோவை திறந்து அதில் நிறைய ஆடைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. பிறகு அதை மூடியபடி அந்த இடத்தை விட்டு நகர முற்பட்டான். அப்பொழுதுதான் அவனது கால் டிரெஸ்ஸிங் டேபிள் மீது இடித்தது. உடனே அவன் தன்னுடைய காலில் ஏற்பட்ட அடியின் காரணமாக கீழே குனிந்து தன்னுடைய காலை வருடினான். அடிபட்ட இடம் மெல்ல வலித்ததால் அவன் அவ்வாறு செய்தான். அப்பொழுதுதான் அவன் டிரெஸ்ஸிங் டேபிளிலிருந்து இன்னொரு டிராவை கவனித்தான். உடனே அவன் அதை திறந்தான். அதிலிருந்த பொருட்களை பார்த்ததும் அவனது கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதாக விரிந்தன. இதையெல்லாம் இந்த பொண்ணு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா என மனதிற்குள் நினைத்துக் கொண்டே அவன் அந்த அறையை விட்டு வெளியே வந்தான். அவன் வெளியே வந்ததும் கையில் ஒரு டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்தாள் அகிலா. தண்ணீர் வாங்கி குடித்த கதிர் அகிலாவை பார்த்து, நீங்க சாயங்காலமா ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போங்க, இப்ப நான் கிளம்புறேன் என சொல்லியபடி அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தான். அப்பொழுது அவனது கண்கள் அகிலாவின் வீட்டை சுற்றி இருந்த அனைத்தையும் கவனிக்க ஆரம்பித்தன. அகிலாவின் வீட்டை சுற்றி பெரிய காம்பவுண்ட் இருந்தது. அவளது வீட்டின் முன்பு ஒரு துளசி மரம் இருந்தது. அதற்கு முன்னால் கார் நிறுத்துவதற்காக சிமெண்ட் சீட்டாலான ஒரு கொட்டகை போடப்பட்டிருந்தது. அதில் அவளுடைய கார் நின்று கொண்டிருந்தது. இவை அனைத்தையும் பார்த்துவிட்டு வெளியே வந்தான். கதிர் வரவும் அவனுக்காக ஜீப் தயாராக இருந்தது. பிறகு அவன் அதில் சென்று விட்டான். அவன் சென்றதை பார்த்ததும் தான் அகிலாவிற்கு நிம்மதியாக இருந்தது. கதிர் தன்னுடைய ஜீப்பில் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவனது எண்ணம் இருக்க அகிலாவின் வீட்டின் மீது இருந்தது. ஏனென்றால் அவன் அகிலாவின் வீட்டில் இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருந்த பொருட்கள் அவனது கண்களின் முன் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தன. ஒரு வழியாக கதிர் தன்னுடைய ஸ்டேஷனுக்கு வந்தான். அவன் வருவதை பார்த்த காளி, வாங்க சார், என்னாச்சு? நீங்க போன வேலை? எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு காளி, என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கவே முடியல. என்ன சார் சொல்றீங்க? எதை பத்தி சொல்றீங்க? எல்லாம் அந்த பியூட்டி பார்லர் ஓனர் அகிலாவை பத்தி தான். அப்படி என்னாச்சு? அவங்க வீட்ல எதையாவது கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ நாம அந்த கேஸ சீக்கிரமா முடிச்சுக்கலாம் என மகிழ்ச்சியோடு கேட்டான் காளி. அப்படியெல்லாம் ஒன்னும் பெருசா கண்டுபிடிக்கல காளி. ஆனா அவளோட வீட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல ஒரு சில பொருட்கள் இருந்துச்சு. அத பார்க்கும் பொழுதே எனக்கு அந்த பொண்ணு மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு. அப்படி என்ன பொருள் இருந்துச்சு என காளி கதிரை பார்த்து கேட்டான். உடனே கதிர் காளியை தன் அருகே வந்து அவனது காதில் ஏதோ கிசுகிசுத்தான். கதிர் சொல்வதை கேட்ட காளிக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அதன் பிறகு காளியும் குழப்பத்தில் மூழ்கி போனான்.
சிறிது நேர யோசனைக்குப் பிறகு காளி கதிரை பார்த்து, சார், நாம அந்த பொண்ணுக்கு தெரியாம இன்னொரு தடவை அவரோட வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தாதான் நமக்கு என்ன நடக்குதுன்னு சரியா புரியும். என்னையா சொல்ற? நாம அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா அது நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனையா முடியும். சார், அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அந்த பொண்ணை நீங்க கொஞ்ச நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருங்க. அந்த நேரத்துல நான் அந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துடுறேன். அவ இங்கிருந்து கிளம்புனதும் நான் உனக்கு ஃபோன் பண்றேன். அடுத்த செகண்டே நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடு. சரிங்க சார், நான் பாத்துக்கிறேன் என சொல்லிவிட்டு காளி தன்னுடைய வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள லேண்ட்லைன் போன் அடிக்க ஆரம்பித்தது. போன் அடிக்கவும் ஏட்டு சிவனாண்டி வேகமாக வந்து அந்த போனை எடுத்து பேசினார். உடனே அவர் போனை வைத்துவிட்டு நேராக இன்ஸ்பெக்டர் கதிரை நோக்கி ஓடினார். சார், சார், இந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல டெட் பாடி கிடக்கிறதா போன் வந்தது. அது மட்டும் இல்லாம அந்த டெட் பாடி அழுகின நிலையில கிடக்குது என சிவனாண்டி சொன்னதும் கதிருக்கு ஒன்றுமே புரியவில்லை. உடனே கதிர் போனில் தெரிவித்த அந்த இடத்தை நோக்கி புறப்பட்டான். கதிர் வருவதற்குள் அந்த இடத்திற்கு காளி வந்திருந்தான். அவன் அங்கு கிடந்த பிணத்தின் பாக்கெட்டிலிருந்து ஒரு வாலெட்டை கைப்பற்றி வைத்திருந்தான். அந்த வாலெட்டில் இறந்து கிடக்கும் ஆணின் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தது. அதை பார்த்த காளி மற்றும் கதிர் இருவருக்கும் பேரதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அங்கு மணி இறந்து கிடந்தான். கதிர் இறந்து கிடக்கும் மானை தேட சொல்லி காளியிடம் சொல்லி இருந்தான். ஆனால் அவன் தற்போது பிணமாக கிடப்பதை பார்த்த கதிருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்பொழுது கதிர் மனதிற்குள், இவன் தான் அடிக்கடி அகிலாவோட பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வருவான். இவனை புடிச்சா அவளை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இவனும் செத்துட்டான். ஒருவேளை இவரோட சாவுக்கும் அந்த அகிலாவுக்கும் சம்பந்தம் இருக்குமோ என நினைத்து கொண்டிருக்க அங்கு மழை பெய்ய ஆரம்பித்தது.
இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.